வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது ஹோப்போனோப்போவுடன் இதையும் சேர்த்து செய்யுங்கள், உங்களுக்கு சீக்கிரமே பலன் அளிக்கும். அந்த ஹோப்போனோப்போ செய்யக்கூடிய அந்த ப்ராசஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு நாலு சென்டென்ஸ் கொடுத்துருப்பாங்க. Thank you, I love you, sorry, forgive me. ஏ ஏதாவது ஒரு பொருளை நோக்கி இந்த நாலு விதமான சென்டென்ஸும் நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பலன் அளிக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அது. இந்த கான்செப்ட் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி அல்லது செய்ய ஆரம்பிக்கும் பொழுது இல்லை செய்யும் பொழுது அதனுடன் சேர்த்து இந்த இந்த ஒரே ஒரு விஷயத்தையும் நீங்கள் மேற்கொ மேற்கொண்டீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. உத உதாரணம் அது என்னன்னா ஒன்றுமே இல்லை, அடுத்தவங்களுக்கு வந்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அடுத்தவர்கள்னால் நான் வந்து எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் நிறைய பேர் வந்து இப்போ ட்ரெயினோ பஸ்ஸோ இல்லை மெட்ரோ ட்ரெயின்லாம் ஏறிட்டோம்னா பார்த்தாலே தெரியுது எல்லாருமே குனிஞ்ச தலை நிமிராமல் தான் இருப்பீங்க. ஏன்னா எல்லாருமே யூடியூப்பு அந்த மாதிரி ஃபோன் தான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு டுவெல் இயர்ஸ் ஆச்சுன்னா போதும், பசங்க எல்லாமே குட்டி குட்டி பசங்க கூட ரீல்ஸ் பார்க்க பழகிடுறாங்க. ஸோ சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ப பெரியவங்க வரைக்குமே ஃபோன் ஃபோன் தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சுற்றி முற்றி என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியவும் மாட்டேங்குது, பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. இது ஒரே ஒரு இன்சிடெண்ட். நீங்கள் யூடியூப்பில் வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, எல்லோரும் இப்படி யூடியூப் பார்க்குறதுனால சொல்கிறேன். நீங்கள் யூடியூப்பில் நிறைய பேர் நான் பார்க்குறேன். அதாவது ஏழையாக இருக்கவங்களுக்கோ இல்லை இப்போ ஏதாவது விற்கிறவங்களுக்கு, பொருள் விற்கிறவங்க, இந்த நாடோடிகள் சொல்லுவாங்க இல்லையா, நான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்களுக்கு எல்லாமே காசு நிறைய கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஹெல்ப் பண்ணும்போது கமெண்ட் செக்ஷன் பார்த்தோம்னா சொல்கிறாங்க, எனக்கும் காசு இருந்தால் நானும் இப்படி ஹெல்ப் பண்ணுவேன், எனக்கு வந்து காசு இல்லையே, அது இல்லை இது இல்லை, நான் எனக்கும் உதவி பண்ணுற மனசு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. உங்களுக்கு உதவி பண்ணுற மனசு இருக்கு இல்லையா, அதுவே போதுமானது தாங்க. அந்த உதவி பண்ணுற மனசை வச்சு நம்மளால் எத்தனையோ பேருக்கு உதவிகள் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் coming back to the point, நீங்கள் நிறைய நான் நிறைய ட்ராவல் பண்ணுறதுனால நான் இதை பார்க்குறேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் ஒரு சில நாட்களுக்கு ஒரு வாரம் முன்பு நான் ஒரு மெட்ரோ நான் ஒரு ஸ்கூலுக்காண்டி மெட்ரோ ட்ரெயின் போயிட்டுருந்தேன். அந்த மெட்ரோ ட்ரெயினில் ஒரு வயசான நபர், எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுக்கு மேலேயே இருக்கும் அந்த த வயதான ஆணுக்கு, எழுபத்தஞ்சு டு எண்பது வயசு இருக்கும். அவர் என்ன பண்ணிட்டாரு, தெரியாத்தனமாக ட்ரெயின் சீக்கிரம் எடுக்க போகிறாங்கன்ட்டு லேடிஸ் செக்ஷன் வந்துட்டார். ஸோ அந்த ஞாபகம் பண்ணி பாருங்கள், செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பர்சன்.
அவ அவர் வந்து ஏறிட்டார். ஸோ ட்ரெயினும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவர் உள்ளே நுழைஞ்சதும். ஸோ அவர் அந்த ரெண்டு கைகளாலும் ரெண்டு கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டே அங்கே நார்மல் கோச்சுக்கு மூவ் பண்ணுறதுக்கு போகிறாரு. அப்படி மூவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னாச்சு, அவரால் பேலன்ஸ் பண்ண முடியாமல் அவர் காலேஜ் பேக் மாதிரி ஒரு கையில் மட்டும் போட்டிருந்தாரு. அந்த பேக் சரிஞ்சு முழங்கைக்கு வந்துடுச்சு. ஸோ அதோடையே வந்து நிற்கிறாரு. ஏன்னா அவரால் அதுக்கு அடுத்து போக முடியல. ட்ரெயின் வந்து அடுத்த ஸ்டாப்புக்கு வந்துடுச்சு. இப்போ அதனால் ஸ்பீடாக போய் நிற்க போகுது. அதனால் அவர் அப்படியே நின்றுட்டார். லேடிஸ் செக்ஷனுக்குள்ளேயே, லேடிஸ் கோச்சுக்குள்ளேயே அவர் நின்றுட்டார். நானும் பார்க்குறேன், எல்லோரும் ஃபோன் பார்க்குறாங்க. யாருமே அவரை ஒன்று ரெண்டு பேர் அவரை பார்த்தாங்க, ஆனால் எதுவுமே ரியாக்ட் பண்ணல. அவர் எங்கே நின்னார்னா கரெக்டாக நார்மல் கோச் போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நின்னார். உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் போகிறவங்களுக்கு தெரியும், ரெண்டுக்கும் நடுவில் வந்து லேடிஸ் சைடு வந்து ஒரு சீட் மட்டும் இருக்கும், சிங்கிள் சீட் மட்டும். அது மடக்கி வச்சுருப்பாங்க. ஸோ ஆப்போசிட் சைடில் ஒரு பொண்ணு உட்காந்துருந்தா அவளும் பா அந்த பொண்ணு கூட பார்க்கவே இல்லை. அந்த நார்மல் கோச்சில் நிறைய பசங்க நின்றுட்டு தான் வந்தாங்க. அவங்க கூட வந்து அந்த தாத்தாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், அவங்களும் பண்ணல. ஏன்னா இந்த சைடு வந்து ஆப்போசிட் சைடு, அந்த சிங்கிள் சீட்டுக்கு ஆப்போசிட் சைடு ஒரு பொண்ணு ப ஆப்போசிட் பார்த்தோம்னா அந்த சீட் ஃப்ரீயாக தான் இருந்தது. ஸோ அது என்னோடய ஸ்டாப் நெருங்கவும் ட்ரெயின் ஸ்பீட் பண்ணிட்டாங்க இல்லையா, என்னோடய ஸ்டாப் தான், நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பு. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன், நான் என்னோடய பேக்லாம் மாட்டிட்டு பக்கத்தில் போயிட்டு அவருக்கு ஹெல்ப் பண்ணேன். பேக் வாங்கிக்கிட்டு, நீங்கள் இங்கே இந்த சீட்டில் உட்காரலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, எனி ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டார். There is no problem, you can travel அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அவர் அதில் உட்காந்துட்டு அவரோட பேக்கு திங்ஸ்லாம் ஒரு பக்கம் குடை வேறு வச்சுருந்தாரு, ஒரு பக்கம் பேக் வேறு. ஸோ நான் திங்ஸ்லாம் எடுத்து ஹெல்ப் பண்ணவும் ரொம்ப thanks சொன்னார். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து காசு பணம் தேவையில்லை, உதவி பண்ணக்கூடிய மனம் இருந்தால் போதும். நான் வந்து இதே இது பஸ்லேயும் நிறைய பேர் வந்து வயதானவர்களுக்கு யாருமே சீட் கொடுக்கறதில்ல. நான் வந்து நிறைய கூட்ட நெரிசலில் கொடுங்கன்னு நான் சொல்லலை. கூட்டமே இல்லாதப்ப வயதான பாட்டிகள் மட்டும் நிற்பாங்க, இல்லை வயசான ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கக்கூடிய ஆன்ட்டிஸ்லாம் நின்றுக்கிட்டே வருவாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க ஃபேஸில் பார்த்தாலே நீங்கள் வந்து அவங்கள அப்சர்வ் பண்ணாலே தெரியும். சில பேர் வந்து திடமாக நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கு நான் எதுவுமே சொல்ல வரல. சில பேர் வந்து அவஸ்தையாக நிற்பாங்க. இப்போ கம்பியும் பிடிக்க முடியாமல் பேக்கையும் வச்சு சமாளிக்க பேலன்ஸ் பண்ண முடியாமல் அன்ஸ்டேபிள்டாக நிற்பாங்க. ஸோ அவங்க ஃபேஸ்லேயே அவஸ்தை தெரியும். யாராவது சீட்டு எந்திரிக்க மாட்டாங்களா, அடுத்த ஸ்டாப் கிட்டக்க நெருங்கும் போது பார்ப்பாங்க சுற்றி முற்றி. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் உங்கள் சீட் கொடுக்கலாம். எல் நீங்கள் சப்போஸ் உட்காந்துருந்தீங்கன்னா எழுந்து உங்கள் சீட் கொடுக்கலாம், அதில் ஒன்றும் தப்பே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன உதவிகள் செய்யுங்க. ஹோப்போ நோப்போ வந்து எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பலன் அளிக்குதுங்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிய தகவலை பெறுவதற்கு இன்றைய இறையத்திற்கு உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பயன்படும் என்று நீங்கள் நினைத்தால் அவர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.